அடுத்து வரப்போகிற சில தினங்களுக்குமே நமக்கு தென் மாவட்டத்தில் கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், ராமநாதபுரம், கன்னியாகுமரி, விருதுநகர் போன்ற மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு பரவலாக மிதமான மழை பெய்ய தொடங்கும். சில இடங்களில் கனமழையும் பதிவாகும். இப்போ முதல் கட்டமாக நமக்கு இந்த தென் மாவட்டத்தில் கடலோர பகுதிகள் மற்றும் கடல் ஒட்டிய இடங்களில் பரவலாக கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக தொடங்கி பிறகு டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் கனமழை கண்டிப்பாக வரும். தமிழ்நாட்டில் அதிகம் மழை எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் அப்படின்னா கடலூர் முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டங்கள் தான் வரக்கூடிய நாட்களில் அதிக அளவில் மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. இதில் கனமழை பொறுத்த வரைக்கும் மிதமானதுலேருந்து கனமழை தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம், கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்தில் எல்லா பகுதிகளுக்குமே அந்த மிதமான மழைங்கிறது பெய்ய தொடங்கிறோம். கனமழை என்பது சில இடங்களில் பகுதியாக ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இரண்டு நாட்களுமே நமக்கு தென் மாவட்டத்தில் மீண்டுமாக நமக்கு மழை பெய்ய தொடங்கிறோம். டெல்டா மாவட்டத்திலும் பரவலாக மிதமான மழை அப்படிங்கிறது பதிவாகும். நாகை, மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் சற்று கவனமாக இருங்க. படிப்படியாக நமக்கு மழை பொழிவுகள் அதிகரிக்க தொடங்கும். சாரல் மழை, லேசான மழைங்கிறது அடுத்து வரும் நாட்களை தொடங்கி பின்னர் கனமழையாக வெளுத்து வாங்கிறோம். இதில் குறிப்பாக ஏற்கனவே சொன்னது போல் டிசம்பர் இறுதியில் நமக்கு மீண்டும் மழை தொடங்கியிருக்கு. அதில் குறிப்பாக நம்ம தென் மாவட்டத்தில் மழை கண்டிப்பாக தொடங்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நமக்கு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி பார்த்தோம். இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் மிக மிக கடுமையான மழை பொழிவு பதிவானதை பார்த்தோம். இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அந்த கனமழை தொடர்ந்து நீடிக்க போகுது. அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி, வள்ளியூர், நாங்குநேரி, அதை தொடர்ந்து ராதாபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூர், காயல்பட்டினம், அதே தூத்துக்குடி மாவட்டத்தில் சாத்தான்குளம், குறும்பூர், நாசரேத் உள்ளிட்ட பகுதிகள், திருச்செந்தூர் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மிதமான மழையாக பெய்ய தொடங்கி அடுத்து வரும் நாட்களில் சில இடங்களில் கனமழை அப்படிங்கிறதும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் எதிர்பார்க்க முடியும். விட்டு விட்டு பரவலாக தமிழ்நாட்டில் மழை பொழிவு அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கிறோம். திருநெல்வேலி மாவட்டத்தில் பதினாறு சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் காக்காட்சி, ஊத்து பகுதிகளில் பதினாறு சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகியிருக்கு. நாலு முக்கு பதில் பகுதிகளில் பதினைந்து சென்டிமீட்டர் மழையும், மயிலாடுதுறையில் இரண்டு சென்டிமீட்டர் மழை பொழிவு. அப்போது நமக்கு ஏற்கனவே இப்போ சொன்னது போல பரவலாக மிக கனமழைங்கிறது பதிவாக ஆரம்பித்து விட்டது. திருநெல்வேலி மாவட்டத்தில் மீண்டும் மிக கனமழை பொழிவுகள் ஆரம்பிக்க தொடங்கியாச்சு. அடுத்து தூத்துக்குடி மாவட்டங்கள், ராமநாதபுரம் இருக்குது, புதுக்கோட்டை, நாகை, தஞ்சாவூர், மயிலாடுதுறை என அனைத்து பகுதிகளுக்கும் இந்த மழை பொழிவு கண்டிப்பாக முன்னேறும். இரண்டு நாட்களுக்கும் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், மற்றும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் இந்த மழை பொழிவு எதிர்பார்க்க முடியும். ரொம்ப கவனமாக இருங்க. மழை முடிஞ்சிருச்சு அவ்வளவுதான், இதுக்கப்புறம் வெள்ளப்பெருக்கெல்லாம் கிடையாதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. மறுபடியும் அந்த மிக மிக தீவிரமான மழை பொழிவு தமிழ்நாட்டில் வரப்போகுதுங்கிற தகவலை தான் உங்களுக்கு நம்ம இவ்வளோ நேரம் நம்ம தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். திருநெல்வேலி மாவட்டத்தில் மிக கனமழை பெய்ய தொடங்கியாச்சு. மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறோம், கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக தமிழ்நாட்டில் உண்டு. கன முதல் மிக கனமழை தென் மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகும். ஏற்கனவே உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்தது போல திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, நாகை, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர் கண்டிப்பாக இந்த கடலொட்டிய பகுதிகள் நிச்சயமாக நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மிக கனமழை தமிழ்நாட்டில் பதிவாக ஆரம்பிச்சாச்சு. இனி வரப்போகிற நாட்களிலும் மிக தீவிரமான மழை பொழிவுகள் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. லைக் பண்ணி தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதும் கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அதை தொடர்ந்து தென்காசி மாவட்டங்களிலும் இனிமேல் நமக்கு மழை பெய்ய தொடங்கிரும். தென்காசி, தேனி மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டத்திலும் இனிமேல் நமக்கு படிப்படியாக மழை பெய்ய தொடங்கிரும். உங்கள் அருகாமை மாவட்டங்கள் தான் திருநெல்வேலி, தூத்துக்குடியில் நமக்கு எப்படி நமக்கு மழை தீவிரமாக தொடங்கியதோ அதே போல் தே தென்காசி பகுதிகள், தேனி, மதுரை, திண்டுக்கல்லிலும் படிப்படியாக அந்த மழை வாய்ப்புகள்ங்கிறது அதிகமாயிரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் நீங்கள் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, ஒரு சில பேர் மட்டுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக மழையிலேருந்து தப்பிக்கலாம். தேதிகள் சொல்லிக்கிட்டே இருந்தோம். டிசம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, அதுக்கப்புறம் ஜனவரி நான்காம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரைன்னு ஒவ்வொரு தேதிகள் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். நிறைய பேர் வந்து நீங்கள் லைவ் பார்த்து பயன்பெற்றுக் கொள்கிறீங்க. அதனால் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதும் கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொன்ன இடங்களில் மழை பெய்ய ஆரம்பிச்சாச்சு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் மழை வரும்னு எச்சரிக்கை கொடுத்திருந்தோமோ இந்த டிசம்பர் இறுதியிலேருந்தே உங்களுக்கு மழை வர ஆரம்பிச்சிருச்சு. ஜனவரி மாதத்தில் கண்டிப்பாக மீண்டும் ஒரு மிக கனமழையினுடைய தீவிரம் டெல்டாவும் தென் மாவட்டங்களும் சந்திக்கும்ங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்போது கடலூர், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, காரைக்கால், மயிலாடுதுறை, தஞ்சை, நாகை, திருவாரூர், திருச்சி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, மதுரை, திண்டுக்கல், நீலகிரி, கோவை மாவட்டங்கள். இப்போ சொன்ன இந்த மாவட்டங்கள் தான் ஜனவரி மாதத்தில் ஒரு தீவிர மழையை வந்து பார்க்க போது. நிறைய இடங்களில் கனமழை வந்து கொட்டி தீர்க்க போது இப்போ அறிவித்த பகுதிகளுக்கு. அதனால உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மழை பொழிவு பதினைந்து மாவட்டத்திற்கும் மேலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் வரும் நாட்களில் உண்டு. இப்போ நமக்கு வந்து ஒரு மூன்றிலிருந்து ஐந்து மாவட்டத்திற்கு கன முதல் மிக கனமழையும், ஜனவரி நான்காம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்களில் பதினைந்து மாவட்டத்திற்கும் மேலாக மிதமான மழை, எட்டு முதல் பத்து மாவட்டத்திற்கு கனமழையும், நான்கு முதல் ஐந்து மாவட்டத்திற்கு மிக கனமழையும் ஜனவரி முதல் வாரத்திலிருந்தே நமக்கு வந்து தீவிரமாக ஆரம்பிச்சிடும். அதனால் பல்வேறு பகுதிகளில் இந்த மிக தீவிரமான மழை பொழிவுங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. லைக் பண்ண கொஞ்சம் வேகமாக லைக் பண்ணுங்கள். எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எல்லா மாவட்டங்களுமே நம்ம மழை பற்றி பார்த்துடலாம். கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் உங்கள் மாவட்டத்தின் பேர்களை வந்து நீங்கள் தெரியப்படுத்திட்டே இருக்கீங்க. ப்ரோ எங்கள் ஊரில் வந்து செம மழை வருமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இப்போ தான் நமக்கு மழை பெய்ய தொடங்கியிருக்கு. இப்போ பாருங்கள், திருநெல்வேலியில் மறுபடியும் நமக்கு வந்து ஒரு கன முதல் மிக கனமழைங்கிறது பெய்ய தொடங்கியிருக்கு. இனி அடுத்து வரும் நாட்களிலும் இந்த தீவிரமான மழை பொழிவுங்கிறது உறுதியாக நம்ம தமிழ்நாட்டில் வந்து எதிர்பார்க்க முடியும். லைக் பண்ணாதும் கொஞ்சம் வேகமாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம எல்லா மாவட்டத்திற்குமே நம்ம மழை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரே நேரத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டமும் ஒரே நேரத்தில் மழை வரும்னு எதிர்பார்க்குறீங்க. கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா ஒரே நேரத்தில் வந்து முப்பத்தெட்டு மாவட்டமும் எங்களுக்கு வந்து மழை வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் இல்லை. நமக்கு வந்து நேரங்கள் மற்றும் காலங்களில் வித்தியாசம் இருந்தாலும், ஏன்னா இப்போ ஒரு சில மாவட்டங்கள் இன்றைக்கும் ஒரு சில மாவட்டத்தில் நாளைக்கும் மழை பொழிவு என நமக்கு நேரங்களும் நாட்களில் வித்தியாசம் இருந்தாலும் அந்த பெய்ய வேண்டிய சரியான மழை பொழிவுங்கிறது எல்லா மாவட்டத்திலும் கண்டிப்பாக நமக்கு வந்து பதிவாகிறோம். ஏன்னா இன்றைக்கே வந்து எல்லா மாவட்டத்திலும் நீங்கள் மழை வந்துடணும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க. அப்படி எதிர்பார்க்க முடியாது. இன்றைக்கு சில மாவட்டங்கள், நாளை சில மாவட்டங்கள் என படிப்படியாக ஜனவரி பத்தாம் தேதிக்குள்ளாக பல்வேறு மாவட்டத்தில் அந்த தீவிரமான கனமழைங்கிறது பதிவாகிறோம். சில இடங்களில் இந்த நாட்களுக்குள்ள மிக கனமழையும் கொட்டி தீர்க்க போகுது. எதனால் இந்த மழை பொழிவு தமிழ்நாட்டில் வந்து தீவிரமாக இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க கமெண்ட் செக்ஷனில். கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே இந்த கனமழை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் தீவிரமாக இருக்குது. இனிமேல் வரக்கூடிய நாட்கள் தென் மாவட்டத்தில் நிச்சயமாக நமக்கு மழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். கனமழைங்கிறது வெளுத்து வாங்கும். பொதுவாக நமக்கு பன்னெண்டு சென்டிமீட்டருக்கு மேலே போனாலே அது ஒரு மிக கனமழை தான். கனமழைங்கிறது பத்து பதினோரு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அது ஒரு கனமழையாக நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். மிக கனமழைங்கிறது பன்னிரெண்டு சென்டிமீட்டருக்கு மேலே நமக்கு வந்து மழை பதிவாகும் போது அது ஒரு மிக கனமழையாக பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும்போது திருநெல்வேலி மாவட்டங்களில் ஊத்து பகுதிகள், காக்காட்சி பகுதிகளில் கன முதல் மிக கனமழைங்கிறது பெய்ய தொடங்கியிருக்கு. இது மேலும் படிப்படியாக நமக்கு வந்து மேலும் தீவிரமடையுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. என்ன ப்ரோ சென்னை பக்கம்லாம் எங்களுக்கெல்லாம் மழை வராதா, பயங்கரமாக வெயில் வந்து கொண்டிருக்கிறது சென்னையிலன்னு சொல்லி கமெண்ட் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக சென்னையில் இருக்கிறவங்களும் நம்ம பார்த்துடலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணது கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு நான்கு மாவட்டங்களில் தற்போதைக்கு மழை கிடையாது. வானம் ஓரளவு மேகமூட்டமும் வெயிலுடைய தாக்கம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ எங்கேருந்து மழை வந்து தொடங்கும் அப்படின்னா ஆரம்பமே நம்ம கடலூர் மாவட்டத்திலிருந்து தான் நமக்கு மழையே தொடங்கும். அதுக்கப்புறம் கடலூரில் ஆரம்பித்து நம்ம கன்னியாகுமரி வரைக்கும் மழை பொழிவு கடலோர மாவட்டத்தில் தீவிரமாக எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பொறுத்த வரைக்கும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில சமயங்களில் லேசானது முதல் மிதமான மழை தொடர வாய்ப்பு இருக்குது. இந்த உள் மாவட்டங்கள் பற்றி நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்குறீங்க, ப்ரோ எங்களுக்கெல்லாம் வந்து ஹெவி ஹெவி ரெயின்ஃபால் இருக்குமா, அதாவது மிக மிக கனமழை இருக்குமான்னு வேறு கமெண்ட்டில் போடுறீங்க. ஏன்னா உள் மாவட்டங்கள் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடில் வந்து லேசான மழையோ இல்லை மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. இந்த வேலூருக்கும் வேலூர் மற்றும் காட்பாடி பகுதிகள், வேலூர், காட்பாடி, குடியாத்தத்தில் அவ்வப்போது மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. சில சமயங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டத்தில் ஏதேனும் சில சமயங்களில் லேசான மழை வர வாய்ப்பு. மற்றபடி பெரும்பாலும் உள் மாவட்டத்திலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும் நண்பர்களே. வேகமாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் அப்படிங்கிற அறிவிப்புகளை உங்களுக்கு நம்ம கொடுத்து கொண்டே இருக்கிறோம். சீக்கிரமாக நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே நீங்கள் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்கள். இடைவிடாத மழை பொழிவு தமிழ்நாட்டில் மிக தீவிரமாக ப பதிவாக போகுதுங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. எச்சரிக்கை கொடுத்துருக்குறோம், கண்டிப்பாக மிக கனமழை உண்டு. முதல்ல தென் மாவட்டத்தில் மழை தீவிரமாகிய பிறகு டெல்டா மாவட்டத்திலையும் இந்த கன முதல் மிக கனமழைங்கிறது வெளுத்து வாங்கிரும்.